ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து வந்த நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/8/2025. க்ளோசிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 9/9/2025. இது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக் ரிலேட்டடாக வந்திருக்குது. அதாவது CSI, IT, artificial intelligence, machine learning இது ரிலேட்டடாக படித்தவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஹைகோர்ட்டோட வெப்சைட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்திருக்க நோட்டிஃபிகேஷன். இதோட சேலரி பார்த்தீங்கன்னா குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் சேலரி வச்சிருக்காங்க. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு வேக்கன்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் டெக் எல்லாத்தையும் தனியாக பிரித்து அவங்க எக்ஸாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? மோஸ்ட்டாக இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் வந்துட்டு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்மளுக்கு ஈஸியும் கூட. அந்த ரூல் படி வந்துட்டு டெக்னிக்கல் கோர்ட்டோட டெக்னிக்கல் மேன் பவருக்காக இதை வந்துட்டு அப்பாயின்ட் பண்ண போகிறோம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தான். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்லிடுறேன். சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் 13 சேலரி கொடுக்குறாங்க. 35,900லேருந்து 1,31,500 வரை வந்துட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கண்ட் 41 வேக்கண்ட் இருக்குது. இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வேக்கண்ட்டை வந்து பிரித்து காட்டியிருக்கிறாங்க. எந்தெந்த கேட்டகரி எந்தெந்த கேஸ்ட் ரிலேட்டடாக எவ்வளோ வந்து வருது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் கூட இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜினியரிங்கில் பிஎஸ்டிஎம் பண்ணவங்க அப்படிங்கிறதெல்லாம் சிஎஸ்சி ஐடி சைட்லாம் படிச்சிருந்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே போஸ்டிங் தான், அந்த லெவலில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 18ஐ வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2007க்கு அப்புறமே பிறந்தவங்க இதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரியே இதோட இதில் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிஎம் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 37 ஏஜாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஏஜஸ்ஸு, அதாவது எப்போ பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரியே அடுத்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேட்டகரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா 32 இயர்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன் சர்வீஸ் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சர்வீஸ் கேண்டிடேட் அப்படின்னா வந்துட்டு full time member of approved unapproved professional of Madras High Court service of judicial அந்த சர்வீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு 47 ஏஜஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மேக்ஸிமம் ஏஜஸ். இதில் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த 2 இயர்ஸும் இதுக்கு அப்ளிகபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா candidates not belong to SC, ST, ST, MBC, BC, இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா not eligible அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 5 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ், அதாவது 5 இயர்ஸ் ஆஃப் நீங்கள் வந்துட்டு சர்வீஸில் இருந்திருக்கீங்க அப்படின்னா ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸில் இவங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா not eligible அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க கொஞ்சம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், மெயினான பர்பஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் ரிக்வயர்டு அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஆர் பிசிஏ இதில் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா 3 years of experience, software experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஓகே தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்எஸ்சி இதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா 2 years of software experience இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்டாக எல்லாரும் கம்பெனி சைடில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஓகே தான். அடுத்து எம்இ ஆர் எம்டெக் படிச்சிருந்தாங்க அப்படின்னா 1 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா computer science, information technology, software engineering, artificial intelligence and machine learning and computer applications இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வேக்கண்ட் வந்து ஹியூஜ் வேக்கண்ட் தான். அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற குரூப் 2, 2Aல வந்துட்டு ஒரு கேட்டகரி நீங்கள் ஒரே ஒரு போஸ்டிங்கை பார்க்கும்போது இது ஒரு பெரிய வேக்கண்ட் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து BC, BCM, MBC, DC, others, unreserved இது எல்லாத்துக்கும் 1000 ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டிஸ் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஃபீஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டிஃப்ரெண்ட் பர்சன்ஸ், விடோஸு இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபீஸ் எக்ஸம்ஷன், அதாவது ஃபீஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன், மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைவா வாய்ஸ் இருக்கும்னு சொல்லிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனே வந்துட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பின்னு சொல்லிட்டு கோர் டெஸ்ட்டாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த பார்ட் ஏவில் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி தான். அதே டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட் மட்டும் இங்கிலீஷில் இருந்தால் இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு எலிஜிபிலிட்டி எழுதிக்கலாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பியில் வந்துட்டு basics of computer network operation system, application development, internet and web technology, software tools and techniques, cloud computing, analytical and reasoning skills and general intelligence அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 70 மார்க்ஸும் எலிஜிபிலிட்டியில் 50 மார்க், டோட்டலாக 120 வைக்கிறாங்க. பார்ட் பி தான் வந்துட்டு கால்குலேஷன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா mark secured in part B along with the will be the consider for short list the candidates அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்ட் பி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ரிட்டன், அடுத்து ஸ்கில் டெஸ்ட்டு. ஸ்கில் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஸ்கில்லை பேஸ் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு வைவா வாய்ஸ். வைவா வாய்ஸ்லேயும் அதே தான். வைவா வாய்ஸில் நேராக வந்துட்டு ஸ்கில் டெஸ்ட்டு, ஆட்டிடியூடு, அப்புறம் எத்திக்ஸ், அவங்களோட கேரக்டரை பிஹேவ் பண்ணுற மாதிரி டேரெக்டாக இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு அவங்க கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ் பியில், அதாவது ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருந்த அந்த டெஸ்ட்டில் பார்ட் ஏ வந்து எலிஜிபிலிட்டி, பார்ட் பியில் என்னென்னங்கிறதோட சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது basics of computer network and operating system, அடுத்து அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட்டு, அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா internet and web technology, software tools and technique, cloud computing, இதெல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதான் அந்த சிலபஸ்ஸு. சிலபஸை நல்லா ஒரு தடவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாவது இல்லைன்னா இந்த எடுத்தாவது கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. கோர்ட்டில் வந்துட்டு டெக்னிக்கல் மேன் பவர் எடுக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா சப்சிக்வெண்ட்லி அமெண்டட் அண்ட் ஆக்சுவலாக ஏதாவது சேஞ்சஸ் ஏதாவது வருது அப்படின்னா, அமெண்ட்மெண்ட்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோ வெப்சைட்டை இதை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.